நாம் வாகனங்களில் செல்கின்ற போது ஏதாவது விபத்துக்கள் ஏற்பட்டு நம்முடைய எலும்புகளிலே வந்து முறிவுகள் ஏற்படலாம். அல்லது நாம் வீடுகளிலே இருக்கின்ற போது வழுக்கி விழுந்து ஏதாவது ஒன்றிலே அடிபட்டு நம்முடைய எலும்புகள் வந்து முறிவடையலாம். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவருடைய வீட்டிலே வைத்து அதுக்கான மருந்துகளை வந்து செய்வார்கள். அது உடைந்திருக்கின்றதா இல்லையா என்பதை அவர்கள் பரிசோதிக்காமலே அவருடைய வீட்டிலே ஏதாவது மருந்துகளை வந்து செய்வாங்க, நோவுக்கான மருந்துகளை பூசுவார்கள். சிலர் என்ன செய்வார்கள்னு சொன்னால், அவருடைய பக்கத்திலே காணப்படுகின்ற அந்த வைத்தியர்களிடம் சென்று அந்த எலும்பு முறிவு ஏற்பட்ட இடங்களில், அதாவது வீக்கமாக காணப்படுற இடங்களிலே வந்து அவர்கள் வந்து ஒரு பத்தை போட்டுக்கிட்டு வருவார்கள். அவ்வாறு இரண்டு மூன்று கிழமைகள் சென்ற பின்னர் மீண்டும் ஒருக்கா பத்து போடுவார்கள். அவ்வாறு தொடர்ச்சியாக போடுகின்ற போது அந்த வீக்கம் அவர்களுக்கு வத்தாமல் இருக்கும். அல்லது அவர்களுடைய கையிலே ஏதாவது உடைவுகள் இருந்தால் அந்த வளைவுகள் அவ்வாறு இருக்கு அவ்வாறு இருக்கின்ற போது அவர்களால் அந்த வேலைகளை ஒழுங்காக செய்ய முடியாமல் இருக்கும். தொடர்ந்து அவர்களுக்கு வலி இருக்கின்ற போது தான் அவர்கள் என்ன செய்வாங்க சொன்னால் வைத்தியசாலைக்கு வருவார்கள். இவ்வாறு அவர்கள் வைத்தியசாலைக்கு வராமல் இருக்க மிக முக்கியமான காரணம் என்ன சொன்னால், வைத்தியசாலைக்கு வந்தால் வைத்தியசாலையிலே வார்டிலே அட்மிட் பண்ணி இரண்டு மூணு நாட்கள் வைத்திருந்து பின்னர் அவர்களை டிக்கெட் வெட்டி அனுப்புவார்கள். எனவே நாம் வைத்தியசாலையில் இரண்டு மூணு நாட்கள் இருக்க வேண்டும் என சிலர் வந்து நினைத்து கொண்டு வைத்தியசாலைக்கு வராமல் அதற்குரிய மருத்துவத்தினை பார்ப்பார்கள். சிலர் என்ன செய்வாங்க சொன்னால், அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கும், வைத்தியசாலைக்கு சென்றால் நம்முடைய கையிலே உடைவுகள் இருந்தால் வந்து ஏதாவது சர்ஜரி செய்து விடுவார்கள். எனவே சர்ஜரிக்கு பயந்து சிலர் என்ன செய்வாங்க சொன்னால், அவருடைய பக்கத்திலே காணப்படும் இல்லை என்றால் ஏதாவது வைத்தியரிடம் சென்று அந்த முறிவுக்கு ஒரு பத்தினை போட்டுவிட்டு வந்து வீட்டுக்கு வருவார்கள். இவ்வாறான இந்த இரண்டு பிரதானமான காரணங்களால் தான் அவர்கள் வந்து முறிவுகள் ஏற்பட்ட உடனே வைத்தியசாலைக்கு வருவதிலே ஒரு தயக்கத்தினை வந்து காட்டுவார்கள். உண்மையிலே நாம் இந்த பத்து போடுபவர்களிடம் அல்லது வெளியிலே நோவெண்ணெய்கள் மூலமாக இந்த முறிவுகளுக்கு வைத்தியம் பார்க்கின்றவர்கள் நாம் செல்லலாமா என்று பார்த்தால், உண்மையாக ஒருவருக்கு அந்த முறிவு ஏற்படுமாக இருந்தால், உதாரணமாக நாம் கையிலே இருக்கின்ற எலும்பில் ஒரு முறிவு ஏற்படுகின்ற சொன்னால் அந்த முறிவு வந்து எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை எக்ஸ்ரே எடுத்து நாம் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போதுதான் அது எந்த அளவுக்கு முறிந்திருக்கின்றது அல்லது முறிந்திருக்கின்றதா அல்லது வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்றதா அல்லது முறிவு ஏற்படாமல் தசைகளிலே ஏதாவது சாஃப்ட் டிஷ்யூ இன்ஜுரிஸ் வந்திருக்கின்றதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்த்த பின்னர் அதற்குரிய வைத்தியத்தை நாம் செய்ய வேண்டும். இங்கே என்ன பிரச்சனை சொன்னால், நம்முடைய தசை நார்கள் ஏற்படுகின்ற சின்ன சிறிய சிறிய காயங்களுக்கு வந்து நாம் அதனை பத்து போடுகின்ற போது வந்து சரி வரலாம். அதே போன்று நம்முடைய எலும்புகளில் சில வெடிப்புகள் வருகின்ற போது அந்த நேரத்திலும் நாம் பத்துகள் போடுகின்ற போது சில நேரங்களிலே வந்து அது சரி வரலாம். ஆனால் நம்முடைய கையிலே வந்து உடைவுகள் ஏற்பட்டு அந்த எலும்புகள் விலகுமாக இருந்தால் அந்த நேரத்திலே நாம் பத்து போடுகின்ற போது தான் அங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு நம்முடைய எலும்பு விலகிய மாதிரி இருக்கின்ற போது நாம் பத்து போடுவோம்னு சொன்னால் நம்முடைய எலும்பு வந்து அது விலகிய மாதிரியே வந்து ஒட்டிவிடும். அவ்வாறு ஒட்டுகின்ற போது நம்முடைய கை வந்து ஒரு நேரான தன்மையில் இருக்க சிறு சிறிய ஒரு வளைவு ஏற்பட்ட நிலைமையில் இருக்கும். அவ்வாறு இருக்கின்ற போது தொடர்ச்சியான ஒரு வளைவாக இருக்கும். சிலர் என்ன செய்வாங்க சொன்னால், அவ்வாறு பத்து போட்டுவிட்டு இரண்டு மூன்று வாரங்களின் பின்னர் வைத்தியசாலைக்கு வருவார்கள். பொதுவாகவே நம்முடைய எலும்பு உடைந்தால் இரண்டு கிழமைகளிலே வந்து அது வந்து ஒட்டிவிடும். எனவேதான் இவர்கள் ஒரு மூன்று கிழமையின் பின்னர் அல்லது ஒரு மாதத்தின் பின்னர் ஒன்றரை மாதத்தின் பின்னர் வருகின்ற போது அந்த இடத்திலே நாம் வைத்தியசாலையில் மீண்டும் அதனை உடைத்து அதற்கான பிளேட் வைப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது சத்திர சிகிச்சைகளை செய்ய வேண்டியிருந்தாலும் ஒரு செய்ய வேண்டிய ஒரு தேவை வந்து அந்த இடத்திலே வரும். அந்த சர்ஜரி வந்து ஒரு கஷ்டமான நிலைமையினை வந்து ஏற்படுத்திவிடும். எனவே தான் உங்களுக்கு விபத்துகள் ஏற்படுகின்ற போது அல்லது நாம் வீடுகளிலே நாம் விழுகின்ற போது, வழுக்கி விழுகின்ற போது நம்முடைய கையிலே உடைவுகள் ஏற்பட்டிருக்குமா என்ற சந்தேகம் இருக்குமா இருந்தால் உடனே நாம் வைத்தியசாலைக்கு செல்கின்ற போது வைத்தியசாலையிலே வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பார்கள். அவர் எடுத்து பார்க்கின்ற போது அங்கே உடைவுகள் இருந்தால் மாத்திரமே அதுக்கான சர்ஜரியை வந்து செய்வார்கள். சிலருக்கு அந்த உடைவுகள் வந்து ஏற்பட்டிருந்தாலும் அதனுடைய எலும்புகள் வந்து நேராக இருக்கின்ற போது அதுக்கு சர்ஜரியை செய்ய மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும், பிஓபி என்கின்ற ஒன்றை போட்டு அதனை அசையாமல் வைத்துக் கொள்வார்கள். அவர் வைத்துக் கொள்கின்ற போது அந்த எலும்பு வந்து தானாகவே ஒட்டிவிடும். எனவே தான் எல்லாவற்றிற்கும் சர்ஜரி செய்ய மாட்டார்கள். சர்ஜரி தேவை என்றால் மாத்திரமே செய்வார்கள். எனவே தான் நீங்கள் வந்து வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணி விடுவார்கள் அல்லது சர்ஜரி செய்து விடுவார்கள் என்ற ஒரு பயம் உங்களுக்கு வர தேவையில்லை. தற்போது வைத்தியசாலையில் நீங்கள் அனுமதிக்கப்படுகின்ற போது சிறிய சிறிய சர்ஜரிகள் வந்து ஒரு நாட்களில் செய்து முடித்து நீங்கள் அடுத்த நாளில் வீட்டுக்கு செல்லக்கூடிய நிலைமைகளும் காணப்படுகின்றது. வைத்தியசாலையிலே வந்தால் இரண்டு மூன்று நாட்கள் அல்லது ஒரு கிழமை ஒரு மாத கணக்கில் வைத்து விடுவார்கள் என்று அதையும் நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரு தேவையில்லை. எனவே நீங்கள் உடனே வைத்தியசாலைக்கு வந்தால் அதில் எலும்பு முறிவில்லை என்றால் உடனே நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம். அல்லது எலும்பு முறிவு இருக்கின்ற போது ஓரிரு நாட்களிலே நீங்கள் அதற்குரிய சிகிச்சையினை பெற்று நீங்கள் வீடு செல்லக்கூடியதாக இருக்கும்.